EPS அவர்கள் அவருடைய தொண்டருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா பிரசவத்திற்கு நான்கு நாட்களே இருந்த நிலையில கட்சியின் மீதான உணர்வோடு திண்டுக்கல்லிலிருந்து வந்து சென்னை தலைமை கழகத்தில் எழுச்சி உரை ஆற்றியிருக்காங்க. சகோதரி காயத்ரிக்கு இன்று பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இந்த மகிழ்வை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக தொலைபேசி மூலம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதோட வீடியோவை அவரோட தொண்டர் வந்து சமூக வலைதளங்களில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ அடிமட்ட தொண்டர்களையும் குறிப்பாக பெண்களை என்று மதித்து போற்றும் இயக்கம் அதிமுக என்பதை வெளிப்படுத்துகிற வெளிப்படுத்துகிறேன் வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஹலோ,
ஐயா காயத்ரி மகாதேவனின் உங்கள் பாதம் தொட்டு வணக்கங்கள் ஐயா.
ஆ பெண் குழந்தை பிறந்திருக்குது, வாழ்த்துக்கள். எல்லாமோட இறைவனுடைய அருளால் லட்சுமியே பிறந்திருக்கிறாங்க, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்க ஐயா. உங்களுடைய ஆசீர்வாதம் தாங்க எல்லாமே.
நல்ல தாயும் சேயும் உடல் நலத்தோட வீடு திரும்ப என்னுடைய வாழ்த்துக்கள். குழந்தை நல்லா பெருசாகி நோய் நொடியெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு வளர்ந்து எல்லா வளங்களும் பெற்று உங்களையும் உங்கள் புகழ் சேர்க்கின்ற விதமா.
நிச்சயமாங்க, நிச்சயமா. கண்டிப்பாங்க. சீக்கிரம் உங்களுடைய ஆசீர்வாதத்தினால் உடல்நலம் சரியாகி நம்மளுடைய கட்சிக்காக உண்மையாக உழைப்பதற்கு காத்துட்டு இருக்கேங்கய்யா.
ரைட்டுமா, ரைட். நல்லா நல்லா ஆகட்டும். நல்லா ரைட் ரைட் வாழ்த்து.
நாளை நமதே ஐயா.
ரைட்டுமா, ரைட் ரைட் ஓகே.
ஐயா, நீங்க நீங்க வைக்கிற பெயருக்காக தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே காத்துட்டு இருக்கோம்.
வாழ்த்து சொல்லு. சரிம்மா, ரைட். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட் ரைட்
நன்றிங்க, நன்றிங்க. அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருப்பு காயத்ரி.
ரைட்டுமா, ரைட். வாழ்த்துக்கள்.